Hi guys, welcome to Muppadai Training Academy. T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு வருமா? காவலர் தேர்வு எஸ்ஐ இது வருமா? T N U S R B பதில் என்ன? மாணவர்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்பு இருக்கா? இது நிறைய பேருடைய கொஸ்டின். வடிவேல் சார் டைலாக் மாதிரி தான் ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? T N U S R B பதில் சொல்லுமா சொல்லாதா? மாணவர்களுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இந்த மாதிரி ரேண்டமா கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். ஸோ இதற்கான பதில் தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேவா? ஸோ நானுமே என்னுடைய நண்பர்கள் காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று நான்கு பேர்கிட்ட விசாரிச்சுட்டு தான் இந்த பதிலை சொல்றேன். ஸோ தலைமை காவலராக இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்டையும், அடுத்தது வந்து பிசி இருக்கக்கூடியவங்க கிட்டையும் கேட்டேன். ஸோ ரேண்டமா டிபார்ட்மெண்ட்குள்ளேயே ஒரு ரியூமர் போகும்ல, ஒரு ரியூமர் ஸ்ப்ரெட் ஆகும். அது ரியூமரா இருக்கலாம், பட் மீன்ஸ் இந்த உலகத்திலே ரியூமர் தான் வந்து ஃபேக் நியூஸஸ் தான் வந்து அடுத்தது வந்து ஃபிளாஷ் நியூஸஸ் தான் மாறும். ஸோ அதனால வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஸ்ப்ரெட் நியூஸ், என்ன நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா டெஃபினட்டா நெக்ஸ்ட் இயர் எக்ஸாம் வரும். அது மட்டும் இல்லாம ஒரு ஆர்டிஐயுமே ரீசெண்டா வந்து உங்களுடைய குரூப்ல எல்லாம் சர்க்குலேட் ஆயிருக்கும் சோஷியல் மீடியாஸ்ல வைரலா, அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஆர்டிஐல என்ன இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா ரெக்ரூட்மெண்ட் இருக்கு, ரெக்யர்மெண்ட் இருக்கு, ஓகேவா? சோ என்ன வேகன்சிஸ் என்ன அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய அகாடமி சார்பில் இருந்து சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு புதிய வகுப்புகள் எங்க அகாடமில பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து தொடங்க போகுது. சோ டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி, ஓகேங்களா? சோ ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நபர்கள் வேலூரா இருந்தா இந்த நம்பருக்கும், திருச்சியா இருந்தா இந்த நம்பருக்கும் கால் பண்ணுங்க. ரெண்டு கேம்பஸ்லயுமே கிளாஸஸ் போக போகுது, ஓகேங்களா? எஸ்ஐக்கான வகுப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சோ நாங்க அந்த அளவுக்கு இந்த முறை ஸ்பெசிஃபிக்கா எடுத்துட்டு போக போறோம். ஏன்னா போன முறை எங்களுடைய கொஸ்டின்ஸ் நிறைய ரெப்ளிகேஷன் ஆயிடுச்சு கொஸ்டின் பேப்பர்ல. சோ இந்த முறையும் செமையா எடுத்துட்டு போக போறோம். டெஸ்ட் பேட்சஸுமே நாங்க கூடிய விரைவில் சொல்ல போறோம். டெஸ்ட் பேட்சுமே பொங்கல் கழிச்சு உங்களுக்கு வந்துரும். சோ அதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணா கூட உங்களுக்கு எஸ்ஐ எக்ஸாம் முழு திருப்தியை கொடுத்துரும். சோ எஸ்ஐ எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு தேவையான நாலு பாக புத்தகங்கள், ஃபோர் பார்ட் எஸ்ஐ புக்குமே எங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான டீடைல்ஸ் கிட்ட ஆர்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேலும் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்று வருது. நீங்க விருப்பம் உள்ளவர்கள் அட்மிஷனை போட்டுக்கலாம். புத்தக தேவைக்கும் வகுப்புகளை பற்றிய சந்தேகங்களுக்கும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான டீடைல்ஸ், ஃபுல் டீடைல்ஸ் அதை பத்தி சொல்லுவாங்க. கிளாஸஸ் ஆகட்டும் அல்லது புக்ஸ் ஆகட்டும், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, சோ அது ஒரு ஆர்டிஐ சர்க்குலேட் ஆச்சுன்னு சொன்னல, அதுல மூன்று விஷயங்களை மென்ஷன் பண்ணிருக்காங்க. என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு ஜாயிண்ட் ரெக்யர்மெண்ட் இருக்கிறதா மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஜாயிண்ட் ரெக்யர்மெண்ட்ல தான் எது வரும்னு பாத்தீங்கன்னா எஸ்ஐ வரும். அப்ப ஜேஆர் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா அது எதை குறிக்குது? எஸ்ஐ குறிக்குது. அடுத்தது காமன் ரெக்யர்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காமன் ரெக்யர்மெண்ட்னா அது யாரை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிசிஐ குறிக்குது. அப்ப சிஆர்னா பிசி, ஜேஆர்னா எஸ்ஐ. சோ இதுவே நிறைய பேருக்கு தெரியணும், அது தெரிஞ்சுக்கோங்க. சோ ஜேஆர்னா எஸ்ஐ, சிஆர்னா பிசி. இந்த ரெண்டு ரெக்யர்மெண்ட்டுமே அடுத்தடுத்ததுல இருக்கு. அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எஸ் எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கு.
அடுத்தது டெக்னிக்கல் எஸ்ஐயும் ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ பத்தி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இதை பத்தின கான்ட்ராடிக்ஷன்ஸ் தான் அங்கேயே ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெக்னிக்கல் எஸ்ஐனுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை சேஞ்ச் பண்றதாகவும் ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயை டெக்னிக்கல் எஸ்ஐயோட சேர்க்கிறதாகவும் நிறைய விஷயங்களை தட்டு தடுமாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல எது நடக்கும் எது நடக்காதுன்றதுல அஃபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா தான் வெளிச்சமே. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளாவே ஒரு டிக்ளரேஷன் வரக்கூடாது. ஏற்கனவே டெக்னிக்கல் எஸ்ஐக்கு டிப்ளமா இன் இசிஐயும் பிஇ இன் இசிஐயும் முடிச்சிருந்தா மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன் இருந்தா எலிஜிபிள்னு சொன்னவங்க இனிமே சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டும் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டையும் ஆட் பண்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐனுடைய வேகன்சி கம்மி, அதை டெக்னிக்கல் எஸ்ஐயோடவே சேர்த்து வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்றதா அப்படின்னு ஒரு ரியூமர் போயிட்டு இருக்கு. ஆனா ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயும் டெக்னிக்கல் எஸ்ஐயும் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். ஏன்னா இதனுடைய பேட்டர்ன் ஆஃப் the எக்ஸாமே வேற, அதனுடைய சிலபஸ் பேட்டர்னே வேற. ரெண்டுத்துக்குமே பிசிக்கல்ன்றது ஒன்று இல்லைனாலும் பட் ஆனா ரெண்டு எக்ஸாம்லயுமே கொஸ்டின் வைட்டேஜ் அதுல அதிகம், இதுல கொஞ்சம் கம்மி. ரெண்டு எக்ஸாமை கம்பேர் பண்ணும்போது டோட்டல் சிலபஸ் வேரியேஷன் இருக்கு. ஸோ ஒரே இடத்துல கூட ரெண்டு பேருமே மிங்கிள் ஆக மாட்டாங்க ஜிஎஸ் தவிர. அதுலயும் ஜிஎஸ்ல இவங்களுடைய வைட்டேஜ் அதிகம், ஆனா இவங்களுடைய வைட்டேஜ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இந்த ரெண்டு எக்ஸாமையும் கிளப் பண்றதுக்கான வாய்ப்புன்றது ரொம்ப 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 லெஸ் தான். ஸோ அதனால வேகன்சிஸை தனியா விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ரெண்டு பேர் இதை பத்தியுமே நாங்க அரசு கிட்ட பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு TNUSRB பதில் அளிச்சிருக்கு. ஆனா டெக்னிக்கல் எஸ்ஐனுடைய அறிவிப்பு வரும்ன்ற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷனான நியூஸை கொடுத்துட்டு ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயை கேள்விக்குறியாதான் வச்சிருக்கு நம்மளுடைய போர்டினுடைய ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன். ஸோ அப்ப இது ரொம்ப கம்மி லெஸ் சான்ஸ் தான், நமக்கு வந்து டவுட்ஃபுல்லா தான் இருக்கு இந்த இந்த ரெக்குவயர்மெண்ட் வருமான்ட்டு. ஆனா கண்டிப்பா கம்பல்சரி எது வந்துரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, டெக்னிக்கல் எஸ்ஐ வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பொழுது அடுத்த வருஷம் காவலர்ல மூணு வாய்ப்புகள் உனக்கு தொடர்ந்து வருது. ஒன்னு எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னொன்னு பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னொன்னு டெக்னிக்கல் எஸ்ஐ. ஸோ இந்த மூணுத்துக்கான வாய்ப்பு இருக்கிறதா தான் இப்ப நமக்கு தெளிவுபடுத்திருக்கு. ஸோ காலி பணியிடம் எவ்வளோ, இதுதான் உங்களுடைய அடுத்த கேள்வியா இருக்கணும். ஸோ நான் விசாரிச்ச வரையும் எஸ்ஐ வந்து அறுநூறு பிளஸ் வேகன்சி வருவதாகவும், அதாவது கிட்டத்தட்ட நானூறுல இருந்து அறுநூறு அந்த ரேஞ்சுக்குள்ள கவர் ஆகும். மேக்சிமம் அறுநூறு பிளஸ் தான் என்கிட்ட சொன்ன மூணு பேர்ல ரெண்டு பேர் சொன்ன விஷயங்களே. ஸோ அறுநூறு பிளஸ் வேகன்சி வருவதாக சொல்லியிருக்காங்க. ஆனா நமக்கு நானூறுல இருந்து அறுநூறு அப்படின்ற ஒரு ரேஞ்ச்லேயே ஃபிக்ஸ் ஆகுங்க, பார்த்துப்போம். ஸோ அடுத்தது பிசியும் ஒரு நல்ல வேகன்சி வரும். இப்ப ரெண்டு வருஷமா அந்த மூவாயிரத்து இல்லாம கொஞ்சம் அதிகப்படியா வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க தகவலின் அடிப்படையில். அது எவ்வளவுன்றது நம்ம இப்ப சொல்லிட வேணாம், ஏன்னா அது நாளை என்ன போய் போயிடுச்சுன்னா என்ன பண்றது. ஆனா இப்ப நீங்க ரெண்டு வருஷமா பார்த்த வேகன்சி விட அடுத்த வருஷம் கொஞ்சம் அதிகமா வரும்ன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சோ நம்ம எதிர்பார்ப்புகள் ரெக்குயர்மெண்ட் வருது, அது வேகன்சி குறைவோ கூடவோ அது நமக்கு தேவையில்லை. இப்போ நம்மளுடைய டெடிகேஷன் ஃபுல்லாக படிக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். ஸோ இப்போவே எங்களுடைய ப படிப்பை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த எக்ஸாமுக்கு எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆகணும்னுட்டு என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் சொல்லிட்டே வரேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், அப்பொழுதுதான் உங்களால் அந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.